அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய இந்த வாரத்தில் அற்புதமாக கைகூட போகிறது என்று பார்க்கும்போது, ராசியின் அதிபதியான சந்திரன் அஷ்டமத்தில் இருந்து முற்றிலுமாக விலகி ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானம், கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், லாபஸ்தானம் என பல இடங்களில் விளம்பர போகிறாருங்க. ராசியின் அதிபதியான சந்திரன் அஷ்டமத்தை விட்டு விலகுவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான மாற்றத்தை இந்த தருணத்தில் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் வளர்பிறை சந்திரனாக சந்திரன் வலம் வருவதோடு மட்டுமல்லாது லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் உச்சபலமும் பெறப்போகிறார். ராசியின் அதிபதியான சந்திரன் மிகவும் சிறப்பான நற்பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வலம் வரக்கூடிய இந்த வாரம் என்பது உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் நினைப்பதை விட பல காரிய தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் முற்றிலுமாக விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக உங்களை தேடி வரும் அற்புதமான தருணமாக மாறுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. எவ்வளவு பெரிய காரிய தடை, நெருக்கடி, சிரமம், சிக்கல் என்று பல காரியங்கள் இருந்தாலும் அவற்றை முழுமையாக கலைந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை ராசியின் அதிபதியான சந்திரன் இந்த வேளையில் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. கடகராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சந்திரன் உச்சபலம் பெறுவதால் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட பல கிரகநிலைகள் அஷ்டமத்தில் இருந்து விலகக்கூடிய இந்த வேளையில் மிக சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. அதில் ராசியின் அதிபதியான சந்திரன் முதன்மையான வாய்ப்புகளை இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பில் உச்சபலம் பெறுகிறார். அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் இந்த வாரத்தின் பிற்பகுதியில் உச்சபலம் பெற்று மிக வலுவாக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க. ராசிக்கு லாபாதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சபலம் பெறுவது கடகராசிக்காரர்களுக்கு எல்லா வகையிலும் நன்மையையும் வளர்ச்சியையும் பெற்றுத்தரும் அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அஷ்டமத்தை விட்டு முற்றிலுமாக விலகிய சுக்கிரன் அங்கு உச்சபலம் பெற்று சுமார் 3 மாத காலத்திற்கு மேல் வலம் வர போகிறாருங்க. எனவே நீங்கள் நினைப்பதை விட எதிர்பாராத சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் அபார வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்பை சுகாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உருவாக்கி கொடுப்பதால் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பெரிய அளவில் சிக்கலின்றி சிரமமின்றி உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுப்பதால் பல சிக்கல்களும் சிரமங்களும் நெருக்கடிகளும் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகும். எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே அடுத்தடுத்து விரைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கிறது. மனக்கவலை இந்த தருணத்தில் விலகும். எதிர்காலத்தை பற்றிய அச்சம் ஆட்கொண்ட சூழலில் அந்த எதிர்காலத்தை பற்றிய அச்சத்தை முற்றிலுமாக விலக்கி நன்மை நிறைந்த ஒரு தருணமாக இந்த வேலையை மாற்றி கொடுக்க போகிறாருங்க. பெரும்பாலான காரிய தடைகளையும் சிக்கல்களையும் முழுமையாக களைந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணத்தை உறுதியாகவே மாற்றி கொடுக்க போகிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளும் போது பல வகையில் இருக்கக்கூடிய சிரமங்களும் சிக்கல்களும் நிச்சயமாக விலகி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக அமைவதற்கான முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது செவ்வாய் உச்சபலம் பெற்று ஏழில் வலம் வருகிறார். இந்த வாரத்தின் இறுதியில் பிற்பகுதியில் அஷ்டமத்தில் நுழைகிறாருங்க. செவ்வாய் அஷ்டமத்தில் நுழைவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட அவர் முற்பகுதியில் உச்சம் பெற்று வலம் வருகிறார். மூன்று கிரகநிலைகள் உச்சம் பெற்று வலம் வரக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்ப்பதை விட பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே பெரும்பாலான காரிய தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக அமையக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் சொத்துக்கள் வாங்கக்கூடிய விஷயங்களில் ஏற்படக்கூடிய தடை, தாமதம், சிக்கல், சிரமம் போன்ற அனைத்தும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். எதிர்பார்ப்பதை விட புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது கடகராசிக்காரர்களுக்கு வித்யா கரகரான புதன் அஷ்டமத்தில் வக்ரம் பெறுகிறார். அவர் நீச்சம் பெறுவதற்கு முன் வக்ரம் பெற்ற அமைப்பில் திரும்புவது, சப்தமத்தை நோக்கி நகர்வது உறுதியாகவே உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடாமல் சரியான முறையில் சிந்தித்து செயல்படக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்க இருக்கிறது. உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடாமல் முற்றிலுமாக பொறுமையுடனும் நிதானத்துடனும் கையாளுவதால் பல நெருக்கடிகளை முற்றிலுமாக களைந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ராசியின் அதிபதியான சந்திரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கிறார். அவர் அஷ்டமத்தில் இருப்பதால் உடல்நலத்தில் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. ஆனால் அதே வேளையில் இந்த தருணத்தில் சற்று விழிப்புணர்வுடன் செயல்படும் போது உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளை கட்டுப்படுத்த முடியும். அலைச்சல்கள், மறைமுகமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உணர்ந்து சரியாக செயல்படுவதால் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் சூரியன் அஷ்டமத்தில் மறைந்திருந்தாலும் சில மாற்றங்களை நிச்சயமாக இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க கடகராசிக்காரர்களுக்கு. அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக அஷ்டமத்தில் நிலை கொண்டிருக்கும் சனி பாக்கிய பஞ்சாகமத்தின்படி முழுமையாக அஷ்டமத்தில் தான் வலம் வருகிறார். இந்த வாரத்திற்கு பிறகு பாக்கியத்தில் நுழைய போகிறார். ஆனால் திருக்கணிதத்தின்படி ஏற்கனவே பாக்கியஸ்தானத்தில் நுழைந்து விட்டார். எனவே சனியின் அமைப்பால் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய பல நெருக்கடிகளும் பிரச்சனைகளும் இந்த தருணத்தில் உறுதியாகவே கட்டுக்குள் வரும். எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான மாற்றங்கள் கடகராசிக்காரர்களுக்கு சனி இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். தொழில் வியாபார ரீதியாக எதிர்பாராத வாய்ப்புகள் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது பல வகையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகளும் சிரமங்களும் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு கட்டுக்குள் வரும். ஏனென்றால் 60% மேல் மோட்சக்காரகரான கேது தனஸ்தானத்தை கடந்து விட்டார். அஷ்டமத்தை ராகு கடந்து விட்டாருங்க. நிழல் கிரகமான ராகு கேது சாதகமற்ற சூழலில் பாதிக்கு மேல் கடந்திருக்கக்கூடிய அந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அதிரடியாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த தருணமானது ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே பல வகையில் இருக்கக்கூடிய சிரமங்களும் சிக்கல்களும் நெருக்கடிகளும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான வாய்ப்புகள் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கி செயல்படக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது. விரயத்தில் இருக்கும் ராசியின் உச்ச அதிபதியான குருவும் வக்ரம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை பல கிரகநிலைகளின் மீது பதிவதால் பல கிரகநிலைகள் புனிதப்படுத்தப்படுகின்றன. புனிதமடையக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பால் பல சிக்கல்களும் சிரமங்களும் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்ப்பதை விட வளர்ச்சி நிறைந்த சந்தர்ப்பமாக உத்தரக்காரகரான குரு பகவான் மாற்றி கொடுக்க போகிறாருங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உயர்வும் வளர்ச்சியும் இந்த தருணத்தில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே கைகூடுவதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க குரு பகவான். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வீண் விரய செலவுகள் சுப விரயங்களாக அமைவதோடு மட்டுமல்லாது ரெட்டிப்பு மகிழ்ச்சியை சந்திக்கும் தருணமாகவும் இந்த வேளை உறுதியாக அமையும். மேலும் இந்த தருணத்தை கடகராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைதாமதம், சிக்கல், சிரமம் அனைத்துமே விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான சந்தர்ப்பத்தை இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கும்.